Hello friend, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பௌர்ணமி தோறும் திருவக்கரையில் ஏற்றப்படக்கூடிய குண்ட தீபம். அந்த தீபத்தோட பலன்கள், மேலும் கோவிலோட வரலாறு. வாங்க கோவிலோட வரலாறும் இந்த பதிவின் பொழுதே நம்ம சேர்த்து பார்க்கலாம். பௌர்ணமி தோறும் இதை மாதிரி குண்ட தீபம் பெரிய அளவில் ஏற்றுவாங்க. அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தில் நிறைய கற்பூரம்லாம் வச்சுட்டு ஏற்றப்படக்கூடிய தீபத்தை பார்க்கும் பொழுது நாம் கேட்கின்ற வரங்களை அம்மன் நமக்கு கொடுப்பார். வரலாறை பார்க்கலாம் வாங்க.
அம்மனோட வலது காதில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா துன்முகி, அந்த ஒரு அரக்கியோட குழந்தை. அந்த குழந்தைய இவங்க குண்டலமாக செய்து மாட்டின பிறகு அந்த துன்முகியை அவங்க வதம் செய்கிறாங்க. ரொம்பவே காளி தேவி உக்கிரமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம் ராஜ யந்திரம் வச்சுட்டு ஆதிசங்கரர் அந்த காளி தேவியை குளிர்ச்சிப்படுத்துகிறார். காளி தேவிக்கு எதிர்ப்புறமாக இங்கே இருக்கிறது தான் தீபலக்ஷ்மி. இந்த தாயாரை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன குழந்தைகள் வச்சுருப்பாங்க. நாகதோஷம் நீங்கியவர்கள் நாகம் வந்து இதை மாதிரி சின்ன சின்ன கல்லெல்லாம் செய்து வச்சுருப்பாங்க. நிறைய வேண்டுதல் இருக்கவங்க குழந்தை வரம் வேண்டி வராங்கன்னும் போது குழந்தை பிறக்கும்போது தவழக்கூடிய அந்த குழந்தையை தான் இவங்க கல்லில் பார்த்திங்கன்னா செய்து அங்கே நேர்த்தி கடன் செய்திருப்பாங்க. நிறைய இங்கே குழந்தை சிலைகள் கருங்கல்லில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தபடியாக நாகதோஷம், ராகு கேது தோஷம் நீங்கிறதுக்கு இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கல் தோஷம் நீங்கியவர்கள் இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா தீபலக்ஷ்மி தாயாரை வணங்கக்கூடிய இடம். எலுமிச்சை பழ தீபம் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில், அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இங்கே ஏற்றி வைக்கிறோன்னும் போது நினைத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தது கோரிக்கை சீட்டு வச்சு இங்கே வேண்டிக்கிறாங்கன்னும் போது எந்த கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த தீபலக்ஷ்மி தாயார் பார்த்திங்கன்னா நமக்கு அருள்வாங்க. நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா பௌர்ணமி அமாவாசை நாட்களில் தீபம் ஏற்றுவாங்க. வரதராஜ பெருமாளை பார்க்கலாம். சிவனும் பெருமாளும் நம்ம சேர்ந்து தரிசிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தலமாக கூட நம்ம இந்த சந்திரமௌலீஸ்வரரை பார்க்கலாம். நேராக கருவறைக்குள்ளே போகும்போது சந்திரமௌலீஸ்வரரை பார்க்கலாம். சுற்றி வந்த பிறகு வரதராஜ பெருமாள் பார்க்கலாம். ஸோ சிவனையும் பெருமாளையும் நீங்கள் ஒரு இடத்துல தரிசிக்கணும்னும் போது அது பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வரும்போது நீங்கள் தரிசிக்கலாம்.
ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை இந்த கோவிலுக்குள்ளே நிற்க கூட இடம் இருக்காது. எள்ளு போட்டால் எள்ளு இறங்காதுன்னுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமாக ஜனங்க பார்த்திங்கன்னா வந்து விழுவாங்க.
ஆயிரக்கணக்கான பேருந்துகள் இந்த நேரத்தில் இயக்கப்படும். பன்னெண்டு மணிக்கு இதை மாதிரி இந்த கோவிலை சுற்றிட்டு இந்த தீபம் ஏற்றுவாங்க. இதை பார்க்குறது ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பாக வியாபாரத்தில் நல்லா முன்னேற்றம் வேணும். அடுத்தது குழந்தை பேர் வேணும். கல்யாணம் வந்து சீக்கிரம் நடக்கணும். இப்போ கல்யாணம் நடக்கிறதுன்றதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த திருமண தடை நீங்கணுன்னும் போது கண்டிப்பாக மூணு அமாவாசை வாங்க, முடியலையா மூணு பௌர்ணமி வாங்க. இந்த தீபத்தை வணங்கிட்டு இங்கே அருள்பாலிக்கக்கூடிய வக்ரகாளி அம்மனை மனசார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடைபெறும். என்னோட திருமண தடை நீங்கிறதுக்காக இந்த கோவிலுக்கு வந்தப்போ உடனே ஒரே மாதத்தில் எனக்கு திருமணம் நடந்தது. இந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் நிறைய பக்தர்கள் வருவாங்க. ஆடி மாதம் நம்ம அம்மனை தரிசிக்கிறோன்னும் பொழுது இன்னுமே சக்திகள் ரொம்ப அதிகம். கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று தினங்களில் வந்து இந்த அம்மனை வழிபட்டு உங்கள் குறைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா உங்கள் குறைகள் நிவர்த்தியாகும். நாங்கள் வந்திருந்தப்ப இந்த தரிசனம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை இந்த நாளில் வரும்போது ரொம்பவே விசேஷமானது. பௌர்ணமி அமாவாசை இந்த தீபத்தை வழிபட்டுட்டு பின்புறத்தில் பார்த்திங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்கேயும் நிறைய விசேஷங்கள் இருக்குது.
வன்னி மரமும் வில்வ மரமும் சேர்ந்தா மாதிரி ஒரு மரம் இருக்கும். ஸோ அந்த மரத்தில் தான் பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு கட்டுறாங்கன்னும் போது காரிய தடைகள்லாம் வந்து நீங்கும். ஸோ அந்த காரிய தடைகள் நீங்கிறதுக்காக நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சந்திரமௌலீஸ்வரர் சன்னதிக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற தெய்வங்களை வழிபட்டுட்டு போவாங்க. ஸோ ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு உள்ளே நுழையும் போது நம்ம முதல் முதல்ல பார்க்குறது வக்ரகாளி அம்மன். ஸோ நம்ம ஈஸ்வரன் கோவிலுக்குள்ளே தான் இந்த வக்ரகாளி அம்மனை நம்ம வழிபடுறோம். இது வக்ரகாளி அம்மனுக்காக தனியாக ஏற்படுத்தப்பட்ட ஆலயம் கிடையாது. சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் தான் வக்ரகாளி அம்மன் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கோபுரம் மாதிரி வச்சு வழிபடுறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க சந்திரமௌலீஸ்வரர் சன்னதி. நீங்கள் பார்க்கறது தான் அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். குண்டலி மாமுனிவர், துர்க்கை அம்மன், இந்த இடத்துல லிங்கம். ஸோ தனித்தனியாக இங்கே நிறைய சித்தர்களுக்காகட்டும், அடுத்தது அகத்தியர் அவர் பேரில் ஒரு லிங்கமாகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளே ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். வேறு எந்த ஆலயத்துலேயும் பார்க்க முடியாத ஒரு சிறப்புன்னா இந்த இடத்துல அகத்தியன் லிங்கம் அது வந்து நம்ம இங்கே தான் பார்க்க முடியும். குண்டலி மாமுனிவர் அவருக்காக தனியாக ஒரு சன்னதின்றது எங்கேயுமே கிடையாது. துர்க்கை அம்மனுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் வந்து குண்டலி மாமுனிவர். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வரும்போது பைரவருக்காக ஒரு தனி சன்னதியும் அகத்தியர் லிங்கம், அகத்திய லிங்கம் இங்கே தனியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வரும்போது தான் அம்பிகையை பார்த்தோன்னா வணங்குவோம். அதுதான் நமக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு ஸ்தலம். திருமண தடை நீங்கிறதுக்காக நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா இங்கே சனி ஞாயிறு வெள்ளி இதை மாதிரி லீவு நாட்களில் நிறைய மக்கள் வராங்க. இதுதான் சந்திரமௌலீஸ்வரரோட கோவில் பிரகாரம். ஒவ்வொரு தூண்லேயும் சிலைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பார்த்திங்கன்னாவே தெரியும். ரொம்ப மன அமைதி வேணுன்றவங்க கண்டிப்பாக இங்கே வரும்போது நிறைய ஒரு மன அமைதி, காரியத்தடை, திருமணத்தடை, குழந்தை பேர், முக்கியமாக பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்ம பாவம் இது விளங்குறதுக்காக இது விலகிட்டு நமக்கு புண்ணியம் சேரணுன்னும் போது கண்டிப்பாக சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு வர்றது ரொம்பவே சிறப்பு. வில்வ மரம், வன்னி மரம் ரெண்டு மரமும் பார்த்திங்கன்னா சேர்ந்து பார்க்கறது ரொம்பவே அரிதானது. இங்கே பார்த்திங்கன்னா வில்வ மரம், வன்னி மரம் ரெண்டுமே சேர்ந்துருக்கு. இந்த இடத்துல வந்து மாங்கல்யம் கட்டுறாங்கன்னும் போது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருக்கவங்க இதை கட்டும்போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமண தடைகள் நீங்கி திருமணம் பார்த்திங்கன்னா விரைவில் நடைபெறும். தொட்டில் கட்டுதல், வன்னி மரத்தில் பார்த்திங்கன்னா தொட்டில் கட்டுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்க இங்கே தொட்டில் கட்டுறாங்கன்னும் போது ரொம்பவே சிறப்பு. இந்த வக்ரகாளி அம்மன் கோவில் நிறைய பரிகாரங்களுக்கான ஒரு பரிகார ஸ்தலங்களாக விளங்குது. நீங்களே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரீங்க. இங்கே இருக்கிற இந்த வன்னி மரமாகட்டும், வில்வ மரமாகட்டும், எதிர்ப்புறமாக இருக்கிற அந்த நவக்கிரக சன்னதி, நவக்கிரக தோஷம், எல்லா விதமான நவக்கிரக தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒன்பது எல் விளக்கு இங்கே வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து சனிக்கிழமைகளில் ஏற்றுவாங்க. சனிக்கிழமைகளில் ஏற்றிட்டு ஒன்பது முறை சுற்றும்போது எந்த விதமான நவக்கிரக தோஷங்களும் நீங்கும். லிங்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் லிங்கம் சேர்ந்த மாதிரி இருக்கும், சஹஸ்ரலிங்கம். இதை நீங்கள் ஒரு தடவை சுற்றி வரணும் போது சிவபெருமான ஆயிரம் முறை சுற்றி வந்த பலன் கிடைக்கும். ஒரு முறை போயிட்டு ஓம் நம சிவாயா சொல்லும்போது ஆயிரம் முறை நீங்கள் ஓம் நம சிவாயா சொன்ன புண்ணியம் இங்கே இருக்க இந்த சஹஸ்ரலிங்கம் வரும்போது கண்டிப்பாக இங்கே இருக்க அந்த சிவபெருமானை வணங்குறதுக்கு மறக்காதீங்க. ஒவ்வொரு இடங்கள்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு குறைகளை நீக்கக்கூடிய இடங்கள் நிறைய நிறைஞ்சது தான் இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோவிலாகட்டும், முன்னாடி நம்ம வரும்போதே இருக்கிற வக்கிரகாளி அம்மன் கோவிலாகட்டும்,
பௌர்ணமி, அமாவாசை இந்த குண்ட தீபத்தை ஒரு முறை நீங்கள் தரிசித்து பாருங்கள்.
இந்த தீபம் இந்த ஜோதி நம்ம பார்க்குறதுக்கு போகிறோன்னும் பொழுது மூன்று பௌர்ணமிகள் பன்னெண்டு மணிக்கு பார்க்கும் பொழுது என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் அப்போ இரண்டாயிரம் ஆண்டு திருமணம் நடக்கணும் அப்படின்ட்டு நான் போனப்போ உடனே பார்த்திங்கன்னா திருமணம் ஒரே மாதத்தில் கை கொடுச்சு. ஸோ ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஜோதி பார்க்குறது பௌர்ணமியில் பன்னெண்டு மணிக்கு, அமாவாசை பன்னெண்டு மணி பகல் நேரத்தில் பார்த்திங்கன்னா ஏற்றுவாங்க. ஸோ இப்போ பன்னெண்டு மணிக்கு நைட்டில் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை பகல் பன்னெண்டு மணிக்கு நீங்கள் போய் பார்க்குறது ரொம்பவே சிறப்பானது. ஸோ அவர் அவர் வசதிக்கேற்ப போல் இரவில் பார்க்க முடிஞ்சவங்க இரவில் இதை மாதிரி பௌர்ணமி பன்னெண்டு மணிக்கு வாங்க. பகலில் தான் வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை பகல் பன்னெண்டு மணிக்கு வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் விஜி தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் நண்பர்களும் இந்த கோவிலுக்கு வந்து இங்கே பலன் அடையணும்னு நினைக்கும் பொழுது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவில் இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய ஆலயங்கள், அங்கே என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, முக்கியமாக ஆலயங்கள் மட்டும் பார்க்காம பரிகாரங்களோட சேர்த்து தான் நம்ம பார்த்திங்கன்னா சொல்கிறது. ஸோ அதை நீங்கள் பார்க்கணுன்னும் போது மறக்காமல் விஜி தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோக்களில் திருவொற்றியூர் இந்த கோவிலுக்கு தான் அடுத்தது பார்த்திங்கன்னா போக போகிறது. ஸோ இந்த கோவிலில் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குது.
வடிவுடையம்மன் ஆடி மாதத்தில் தரிசிக்கும் பொழுது என்ன பலன்கள்? வடிவுடையம்மன், இடையுடையம்மன், கொடியுடையம்மன் மூன்று அம்மனையும் நம்ம இந்த ஆடி மாதத்தில் தரிசிக்கும் போது நிறைய பலன்கள் இருக்குது. ஒரே ஒரு கல்லை உடைக்கும் போது மூணு பாகமாக உடைஞ்ச மூணு கல்லில் ஒரே மாதிரி அம்மன் செய்து இந்த வடிவுடையம்மன், இடையுடையம்மன், கொடியுடையம்மன் மீஞ்சூரில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமுல்லைவாயல், அடுத்தது இந்த இடத்துல பார்க்கக்கூடிய திருவொற்றியூர். மூன்று அம்மனையும் ஆடி மாதம் தரிசிக்கிறது ரொம்பவே சிறப்பானது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எந்த நாள் உங்களுக்கு வசதியாக இருக்கோ இந்த மூன்று அம்மனையும் ஒரு ஒரே நாளில் தரிசிங்க. ரொம்பவே பலன்கள் அதிகம். ஆண்கள் ட்ராவல் விளாக் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். இன்னும் பெண்கள் இதை மாதிரி வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, சமைக்கிறது, துவைக்கிறது எல்லாம் பண்ணுறாங்கன்போது இன்னுமே கஷ்டம்தான். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னும் பொழுது கண்டிப்பாக என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லைக் பட்டனை போடுங்க, அப்போ தான் எல்லாருக்கும் ஷேர் ஆகும். ஏன்னா ரெண்டு மூணு பேர் மட்டும் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ் ஷேர் ஆகாது. இதற்காக நிறைய உழைப்பு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாராட்டணும்னு நினைக்கிறவங்க Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், என்ன என்கரேஜ் பண்ணுங்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பெண்கள் இந்த மாதிரி விலாக் பண்ணுறதை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் போது சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.